உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதேபோல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டை நாம் காண இருக்கின்றோம். இந்த விசுவாச வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். பொதுவாக நாம் நவ கிரகங்களுடைய சுழற்சி மூலியமாக அப்பொழுது அப்பொழுது நீங்கள் வார ராசி பலன்களை பார்த்து வந்தால் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் நாம் ராசி பலனை கூறும்போது எப்படி இருக்க வேண்டும் என்பதை வழிகாட்டியாக இருந்து உங்களை உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே கிரகங்கள் சுழற்சி என்பது உங்களுக்கு வாழ்க்கையிலே உன்னதத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக தரும். உங்கள் ராசிநாதனே சூரியனே மாதத்திற்கு ஒரு ராசிக்கு மாறிக்கொண்டிருக்கின்றார். அந்தந்த வீடுகளுக்கு தகுந்தது போன்று பலன்கள் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பார். ஆனால் இந்த வருட ராசி பலன் என்பது ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது எந்த நேரத்திலே பிறக்கின்றது என்பதை பொறுத்து அந்த நேரத்திலே நவகிரகங்கள் ராசி கட்டத்திலே எங்கே அமர்ந்திருக்கின்றது என்பதை ஜாதகமாக எழுதுவார்கள். லக்கின எங்கே சென்று அமர்கின்றது, சந்திரன் எங்கே சென்று அமைகின்றார், ராசி எங்கே அமைகின்றது என்பதையெல்லாம் ஜாதகம் கணித்து உங்களுக்கு ஜாதக நோட்டாக தருவார். அதுபோல இந்த சித்திரை மாதம் சூரிய உதயத்தின் போது, இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது சூரிய உதயத்தின் போது எந்த நேரத்திலே கிரகங்கள் எங்கே இருந்தன, லக்கினம் இந்த ஆண்டு எந்த ராசி கட்டத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றது, லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே சிம்ம ராசிக்காக சித்திரை மாதம் சூரியன் உச்சபலம் அடைந்ததிலே மேசத்திலே தான் காட்சி தருவார். அது உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் சிம்மத்திற்கு 9ஆம் வீடு மேச வீடு. அந்த மேச வீடு என்பது உங்கள் குலதெய்வத்திற்கே உரித்தான ஒரு வீடு. குலதெய்வம் எந்த திசையில் இருக்கின்றது, எந்த நிலையில் இருக்கின்றது, குலதெய்வத்திற்கு அதிபதி யார் என்பதையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய இடம் 9ஆம் இடம். அந்த இடத்திலே உங்கள் ராசிநாதன் உச்சபலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு உங்களை வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த தமிழ் புத்தாண்டிலே உங்களுக்கு வரவேற்று காத்து கொண்டிருக்கின்றார். அதே போல சிம்மத்திற்கு 6ஆம் இடத்திலே மகர வீட்டிலே லக்னம் பிறந்திருக்கின்றது. லக்னம் உங்களுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரிஸ்தானத்திலே வந்து அமைந்ததால் நீங்கள் எதிரிகளிடத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. பிறரிடத்திலே நீங்கள் பேசுகின்ற பொழுது தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்களை பற்றி நீங்கள் பிறரிடத்திலே பேசக்கூடாது. யாரிடத்தில் எந்த ஒரு விஷயம் சொல்ல வேண்டுமென்றால் நேரடியாக சொல்லி சென்று சொல்லிவிடுங்கள். அவரை பற்றி இன்னொரு இடத்திலே சொல்கின்ற பொழுது அவர் ஒன்றுக்கு இரண்டு மடங்காக உங்களை பற்றி புறன் பேசி உங்களுக்கு பிரச்சனையில் கண்டிப்பாக உண்டாக்கி விடுவார்கள். இந்த லக்கினம் 6ஆம் இடத்திலே வந்து அமர்ந்ததனால் வருகின்ற வினை அது. அதே போல லக்னாதிபதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். சிம்மத்திற்கு நேர் எதிரியான ஒரு கிரகம் சனி பகவான். அவர்தான் உங்களுக்கு பல நன்மையிலும் செய்யக்கூடியவராக ஜாதக விதியிலே வந்து அமர்கின்றார். இருப்பினும் சனி என்பது சூரியனுக்கு ஒரு பிரச்சனை தரக்கூடிய ஒரு கிரகம்தான். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது. நேர் எதிரியான கிரகங்கள் சூரியனும் சனியும். சூரியனும் உச்சபலம் அடைந்த நிலையிலே பலமாக இருக்கின்றார். சனி பகவானும் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே பலமாக இருக்கின்றார். இதில் யார் பெரியவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற சனி பகவான் மிகுந்த வலிமையானவராக காணப்படுகின்றார். ஆனால் சூரியனை எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையிலே சனி பகவான் இருப்பார். இருப்பினும் சூரியனை மூன்றாம் பார்வையாக சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்து பார்க்கின்றார். சூரியனையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை அவருக்குத்தான் கொடுத்திருக்கிறது இந்த ஜாதக கட்டம். சூரியன் மிக வலிமையான நிலையிலே தனிமையிலே இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து 12 குடைவன் அமர்ந்திருக்கின்றார். 12 குடைவன் சந்திரனை உங்கள் ராசிநாதன் பார்க்கின்ற பொழுது நீங்கள் தேவையில்லாத விஷயங்களிலே உங்கள் கவனத்தை செலுத்தி விடுவீர்கள்.
சனி பகவானுடைய பார்வையும் அதைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவுகளை அனாவசியமாக செய்யக்கூடாது. கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களிலே நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டிலே இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு அந்த பலன் தொடரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நிச்சயமாக செலவுகளை குறைக்கலாம். பிறரிடத்திலிருந்து வருகின்ற பிரச்சனைகளை குறைக்கலாம். வம்பு வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே உங்கள் வாக்குஸ்தானாதிபதி நீசபலம் அடைந்த நிலையில் இருக்கின்றார். அங்கே ராகு அமர்ந்திருக்கின்றார். அதனால் நீங்கள் கவனத்தை தவறவிட்டால், தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலையிட்டால், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளுக்காக நீங்கள் வழக்குகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு மிகுந்த செல்வாக்கை தரக்கூடிய 4 குடையவன் செவ்வாய், 9 குடையவன் மிகுந்த பாக்கியத்தை தரக்கூடியவன், வலிமையற்ற நிலையிலே உங்களை காக்கின்ற கடவுளாக இருக்கக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்திலே நீசபலம் அடைந்து விட்டார். நீசபலம் அடைந்த நிலையிலே 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தை பார்க்கின்றார். எதிரிகளுக்கு வழி சேர்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு யாருடைய உதவியும் இல்லை. நமக்கு நாம் தான் பாதுகாப்பு. எப்படி சூரியன் தனிமையிலே உச்சபலம் அடைந்த நிலையிலே ஒரு ராசி கட்டத்திலே அமர்ந்திருக்கின்றாரோ, அதுபோல நீங்களும் பிரகாசமாக நீங்கள் உங்கள் புத்தியை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கே பாதுகாப்பாக இருந்து கொண்டு வழி நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது அமர்ந்திருக்கின்றார். குரு பார்வையோடு. குரு உங்களுக்கு 10ஆம் இடமான தொழிற்சானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக 10ஆம் இடத்திலே குரு வந்து அமர்ந்துவிட்டால் கர்ம காரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பலர சிம்ம ராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு இந்த ஆண்டிலே கர்ம காரியங்கள் செய்வதற்கான சில வாய்ப்புகளும் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அதே போல தொழில் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் எவ்வளவு முன்னேற்றங்கள் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதில் வருமானங்கள் தடைபடாமல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து வருகின்றது. நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கின்றது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே சிம்மராசி சேர்ந்தவர்கள் கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். உணவு வகையிலே கண்டிப்பாக நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குடும்ப தேவைக்கும் ஒத்துழைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை என்பது நீங்கள் சென்ற இடங்களிலே யாரிடத்திலே சென்று பேசினாலும் நல்ல மரியாதையோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த குருவினுடைய அனுக்கிரக பார்வையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். உங்கள் வார்த்தைகளுக்கு சென்ற இடங்களெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கும். அதனால் நீங்கள் நிச்சயமாக நல்ல நிலைக்கு முன்னேறுவீர்கள். ஆனால் யாரிடத்திலே என்ன பேச வேண்டும் என்பதை சில நேரங்களிலே கவனக்குறைவாக இல்லாமல் பேசிவிடுவீர்கள். அதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்ள வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.